சுமார் 2 வருடங்களுக்கு முன்னால் நான் அந்த ஊருக்கு வேலைக்காக சென்றிருந்தபோதுதான் அவளை முதன் முதலில் பார்த்தேன். அவள் பெயர் சித்ரா. அந்த பகுதியின் மிகப்பெரிய தொழிலதிபரான ராஜேந்திரனின் மனைவி. பார்ப்பதற்கு அப்படியே ஒரு தேவதை போல இருப்பாள். அந்த ஊரிலேயே அவளை தெரியாதவர்கள் யாரும் இல்லை. அவள் தெருவில் நடந்தாலே ஒரு தனி வசீகரம் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் முன் நண்பர்களே, இந்த சேனலுக்கு நீங்கள் புதிதாக இருந்தால், இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நீங்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அப்படி செய்தால் எனக்கும் இன்னும் அதிக உற்சாகம் வரும். ஆரம்பத்தில் அவளை தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு மட்டுமே எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. ராஜேந்திரன் சார் அவ்வப்போது என் கடைக்கு வருவார். அவரோடு பேசும்போது சித்ராவை ஒரு சில முறை பார்த்திருக்கிறேன். அவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். ஒரு அழகான குழந்தையும் இருக்கிறது. வெளியே இருந்து பார்க்கும்போது சித்ரா மிகவும் மகிழ்ச்சியாக ஒரு ராணி போல வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் அந்த புன்னகைக்கு பின்னால இவ்வளவு பெரிய ரகசியங்கள் இருக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. சில மாதங்கள் கழித்து ராஜேந்திரன் சார் ஒரு முக்கிய வேலை காரணமாக வெளியூர் செல்ல வேண்டி இருந்தது. அந்த நேரத்துல சித்ரா சில பொருட்களை வாங்குவதற்காக தற்செயலா என் கடைக்கு வரவேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவள் என்னிடம் பேசத் தொடங்கியபோது நான் மிகவும் மரியாதையாக, அக்கா, என்ன வேணும் சொல்லுங்க என்று கேட்டேன். உடனே அவள் முகம் சற்று மாறியது. ஏன் என்ன அக்கான்னு கூப்பிடுற? எனக்கு அந்த பேர் பிடிக்கல. மேடம்னே கூப்பிடு, இல்லனா என் பேரை சொல்லி கூப்பிடு. நான் உன்கிட்ட ஒரு சகஜமான நண்பனா பழகத்தான் விரும்புறேன் என்றாள். அன்றிலிருந்து அவள் அடிக்கடி கடைக்கு வர ஆரம்பித்தாள். ஒரு நாள் பேசிக் கொண்டிருக்கும்போது, நாளைக்கு என் அக்கா பையன் விக்னேஷ் வர்றான். என் கணவர் தான் அவனை வர சொன்னாரு. ஆனா எனக்கு அதுல இஷ்டமே இல்ல என்றாள். அவளது குரலில் ஒருவித சலிப்பு தெரிந்தது. ஏன் மேடம், என்னாச்சு? உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சேனே என்று நான் மெல்ல கேட்டேன். அவள் என்னை ஒரு நிமிஷம் உற்று பார்த்தாள். எல்லாரும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. என் கணவர் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் அவருக்கு என் மேல நம்பிக்கையே இல்ல. ரொம்ப கேவலமா நடந்துப்பாரு. என்ன பத்தி முழுசா தெரியணும்னா உன் ஃபோன் நம்பர் கொடு, அப்புறம் பேசுறேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். அன்று இரவு அவள் எனக்கு அழைத்தாள். போனில் பேசும்போது அவள் பழைய சித்ராவாக இல்லை. மிக வெளிப்படையாக தனது வாழ்க்கையின் இருண்ட பக்கங்களை பகிரத் தொடங்கினாள். நான் காலேஜ் படிக்கும்போது என் கிளாஸ்மேட் ஒருத்தன் கூட ரொம்ப க்ளோஸா இருந்தேன்.
கல்யாணத்துக்கு அப்புறமும் அவன் கூட பேசினேன். அவன் ஒரு நாள் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி செஞ்சான். ஓகே, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, இதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி ஆசை காட்டினான். நானும் ஆரம்பத்துல ஏதோ ஒரு பலவீனத்துல அவன் கூட பழகினேன். ஆனா கொஞ்ச நாள்லயே அவன் தன் சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டான். நாங்க நெருக்கமா இருந்தத வீடியோ எடுத்துட்டு பணம் கேட்டு மிரட்டினான். என் புருஷன்கிட்ட சொல்லிடுவேன்னு பயமுறுத்தினான். நிறைய பணம் கொடுத்தேன். ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, இனி உன் முகம் கூட எனக்கு வேண்டாம் என்று சொல்லி கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவன் வரல. நான் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தேன். சரிங்க மேடம், இதோட முடிஞ்சதா என்று கேட்டேன். அவள் மெலிதாக சிரித்தாள். இல்லடா, இன்னும் ஒன்னு இருக்கு. அதுதான் இப்ப வரப்போற என் அக்கா பையன் விக்னேஷ். அவன் ஒரு தடவை என்கிட்ட ரொம்ப அசிங்கமா நடந்துகிட்டான். ஆனா அவன் அந்த விஷயத்துல ரொம்ப வீக். பார்த்த உடனே அவனுக்கு முடிஞ்சிடும். அவன் ஆசையா இருக்கானேன்னு நான் விட்டு கொடுத்தேன். ஆனா அவன் வெறும் காமெடி பீஸ் தான். அவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பா இருக்கும். அவன்கிட்ட உனக்கு ஏதோ பிரச்சனை, போய் டாக்டரை பாருன்னு சொல்லி துரத்திட்டேன். அவன் இப்பவும் என் மேல ஆசையாதான் வர்றான். அடுத்த நாள் அவளை நேரில் சந்தித்தேன். அவள் என்னை ஒரு தனி அறைக்கு அழைத்தாள். உனக்கு என் மேல ஆசை இருக்கா என்று நேரடியாக கேட்டாள். இல்லைன்னு சொன்னேன். அவள் விடவில்லை. சட்டென்று தனது ஆடையை சற்றே சரி செய்து, இப்ப சொல்லு, உனக்கு என்ன தோணுது? உன் கண்ட்ரோல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம் என்றாள். அவளது அந்த வேகமும் துணிச்சலும் என்னை ஒரு நிமிடம் தடுமாற செய்தது. அவள் என் அருகில் வந்து, உன் உடம்பு சொல்லுது நீ பொய் சொல்றேன்னு. நீ மத்தவங்கள மாதிரி கிடையாது, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க என்று சொல்லி நெருங்கினாள். அவளது ஸ்பரிசம் பட்டதும் என் கட்டுப்பாடு உடைந்தது. அங்கிருந்து ஒரு நாற்காலியில் அவளை அமர வைத்து நான் அவளிடம் நெருங்கினேன். அவள் ஆவலோடு என்னை அணைத்துக் கொண்டாள். ஏன் இவ்வளவு பேர் இருக்காங்களே, அவங்க கிட்ட போக வேண்டியதுதானே என்று நான் மூச்சிரைக்க கேட்டேன். உன்ன போல ஒரு வீரியமான ஆணை நான் பார்த்ததே இல்லைடா, நீ வேற ரகம் என்று முணங்கினாள். அந்த அறையில் அமைதி நிலவியது. எங்கள் இருவரின் மூச்சுக்காற்று மட்டுமே சத்தமாக கேட்டது. நான் இறுக்கி அணைத்து என் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினேன். அவளுடன் இணைந்தேன். நீண்ட நேர போராட்டத்திற்குப் பிறகு இருவரும் விண்வெளியில் உச்சத்தை அடைந்தோம். சிறிது நேரத்திற்குப் பிறகு நான் எழுந்தேன். சரி மேடம், இதோட முடிஞ்சது. இனி நமக்குள் எதுவும் இல்லை என்றேன். அவள் ஆச்சரியமாக என்னை பார்த்தாள். என்னடா இப்படி சொல்லிட்ட? இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. உன் கூட இருக்கும் பொழுதுதான் நான் ஒரு முழுமையான பெண்ணாவே உணர்றேன். எனக்கு இன்னும் வேணும் என்று கெஞ்சும் குரலில் கூறினாள்.